ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? துள்ளி குதிச்சு அழகாக ஓடிட்டுருக்கிற இந்த கண்ணுக்குட்டி பிறந்து ஒரு நாள் தாங்க ஆச்சு. எப்படி குட்டி போட்டுச்சுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க அதோட அம்மா. நைட்லேருந்தே நல்லா வலிதாங்க, உட்காரவும் எந்திரிக்கவுமா இருந்துச்சு. பனிக்குடம் வேறு உடஞ்சிருச்சு. இது விடிய காலையில் கிட்டத்தட்ட ஒரு 6, 6:30 இருக்குங்க. ஆனால் இனியும் குட்டி போடவே இல்லை. வீட்டில் ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும், குட்டி போட ரெடி ஆயிடுச்சுனாலே நமக்கு வந்து தூக்கம் வராது, நிம்மதியே இருக்காது. ஏன்னா அது குட்டி போடும்போது நஞ்சு விழுந்துருமா, அதே மாதிரி குட்டி நல்லா போடுதா எதா ஆகுதான்னா நம்ம கூடவே இருந்து பார்த்துக்கணும். அதனாலே நைட்டெல்லாம் நாங்கள் கண் முழிச்சு தாங்க இருந்தோம். ஏன்னா அந்த மாட்டுக்கு தலைச்ச நீத்து வேறு, வலி வேறு வந்து வந்து போகுது, உட்காரவும் எந்திரிக்கவுமா இருக்குது. நாங்களும் அதுக்கு தேவையான தீவனம் தண்ணி எல்லாம் கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். குட்டி போடும்போது நம்ம மண்ணில் வந்து முட்டாமல் இருக்கிறதுக்காக சாக்கெல்லாம் விரித்து கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி விடணும். ஏன்னா நம்ம இது தலைச்ச நீத்து. அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் இதுக்கு உதவி செய்கிறோன்னா எங்களுக்கு 10-30 வருஷத்துக்கு அனுபவம் இருக்குது. அதனால தான் அதுக்கு உதவி செஞ்சிட்ருக்குறோம். இதை வந்து யாருமே, அதாவது வீட்டில் நம்ம ஒன்றுமே தெரியாம புதுசாக வளர்க்குறவங்கெல்லாம் எதுவுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணக்கூடாது. அதுவே குட்டி போட்டுரும். தெரியாதவங்க தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுக்கிறது நல்லது. தெரிஞ்சவங்கள இந்த அதாவது குட்டி போடுற நேரத்தில் மாட்டுக்கிட்டே ஆட்டுக்கிட்டே விடுறது நல்லது. குட்டி போடும்போது முதல்ல தலையும் காலும் ஒன்றா வச்சு தாங்க குட்டி போடும். அதே மாதிரி தலைச்ச நீத்துங்கிறனால கொஞ்சம் அறையெல்லாம் பெருசு பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, கொஞ்சம் கொட்டை எண்ணெய், அதாவது கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க, ஆமணக்கு எண்ணெய், அது கொஞ்சம் சைடெல்லாம் நம்ம தேய்ச்சி கொடுத்தோன்னா சும்மா மசாஜ் மாதிரி பண்ணி விட்டோம்னா குட்டி போடும்போது மாட்டுக்கு கொஞ்சம் வலி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக வெளியே வரும். பாருங்கள் மக்களே, காலெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்துருச்சு, தலையும் கொஞ்சோண்டு தெரியுது. இது வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த மாட்டை நம்ம தனியாக விட்டுறணும், அதுவே முக்கி போட்டுரும். பாருங்கள், ஓரளவுக்கு வெளியே வந்துருச்சு. மனிதர்களுக்கு எப்படி பிரசவங்கிறது மறுஜென்மமோ அதே மாதிரி தாங்க ஆடு மாடு எல்லா உயிரினங்களுக்குமே மறுஜென்மம் தாங்க. எந்த அளவுக்கு வலி அனுபவிக்குது பாருங்கள். இந்த வீடியோ வந்து எதுக்காக மாடு ஆடு குட்டி போடுறதெல்லாம் போடுறோன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா இது கூட பார்க்காதவங்க இருப்பாங்க, அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ.
இங்கே பாருங்கள் மக்களே, கால் கூடவே கொஞ்சம் முகமெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஒரு நீர் படலம் மாதிரி ஒன்று இருக்கும். அதை வந்து நம்ம கோலைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து எடுத்து விடணும். இல்லாட்டி மூச்சு அடைக்கும். ஏன்னா மூக்கு வாய் எல்லாமே அது கோலை அடைச்சிருக்கும். அதனால் கண்ணுக்குட்டிக்கு மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படலாம். அதனால் நம்ம அதெல்லாம் எடுத்து விடணும். மாடு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்யுது, வலியும் அனுபவிக்குது. ஆனால் குட்டி வெளியே வர வழியை காணோம். குட்டி வெளியே வர லேட்டாச்சுன்னா குட்டிக்கு உள்ள பாதிப்பாயிரும்னு நம்மளே இழுத்து விடலான்னு முடிவு பண்ணியாச்சு. இது எதுவுமே அனுபவமிக்க ஆளுங்களை வச்சு தான் செய்யணும். அனுபவம் இல்லாமல் முன்னறிவு இல்லாமல் கை வச்சோன்னா கண்டிப்பாக குட்டிக்கோ இல்லை அம்மாக்கோ இல்லை ரெண்டுக்குமே பாதிப்பு ஏற்படலாம். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு மாடு தானாகவே குட்டி போடுற வரைக்கும் காத்திருக்கிறது நல்லது. ஒரு நாள் நைட்டு, அடுத்த நாள் காலையில் 7 மணி 8 மணி இப்படி ஆகிட்டே இருக்குதுங்க. குட்டி வந்து வெளியே வர வழியவே காணோம். அதனாலே நாங்களே இழுத்து விட்டுட்டோம். எந்த வித பாதிப்பும் ஆகலை. குட்டி சூப்பராக நல்லா அழகாக அருமையாக இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்கள் மக்களே, குட்டி எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குன்னு. இது வந்து பொட்டைக்குட்டிங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு. குட்டி போட்டதுமே நம்ம அப்படியே விடக்கூடாது. அதோட வந்து கோழையெல்லாம் வாயில் மூக்கிலலாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் காலில் கோலாம்புன்னு சொல்லுவாங்க, அதையும் கிள்ளி விட்டுறணும். மெயினாக வந்து தொப்புள் கொடியை நல்லா இறுக்கமாக கட்டி விட்டுறணும், இல்லாட்டி ரத்தம் நிறைய போகும். அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாளைக்கு அந்த தொப்புள் கொடியை வந்து காக்கா கோழியெல்லாம் கொத்தாமல் நம்ம தாங்க பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. 30 வருஷமாக ஆடு மாடு பார்த்துட்ருக்கிற அம்மா தாங்க மாட்டுக்கு உதவி செஞ்சு இந்த கன்றுக்குட்டியை அழகாக வெளியே பெற்றெடுக்கிறதுக்கு வழி செஞ்சாங்க. இதை வந்து ரொம்ப நேரம் விட்டுருந்தோன்னா ஒன்று கன்றுக்குட்டிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கும், இல்லாட்டி மாடு வந்து ரொம்ப அதாவது 1.5 நாள் பக்கம்லாம் வலி அனுபவிச்சுட்டு இருந்துச்சு. அதிலிருந்தெல்லாம் காப்பாற்றுறதுக்கு தான் இந்த வழிமுறையை நாங்கள் முயற்சி செஞ்சோம். இது வந்து வெறும் வந்து அனுபவம் இல்லாத ஆளுங்களை வச்சு செய்யலாங்க. அதனால் நம்ம வந்து வீட்டில் யாரும் இதை பார்த்து ட்ரை பண்ண வேண்டாம். இந்த கன்றுக்குட்டியையும் மாட்டையும் எந்த அளவுக்கு பராமரிக்கணுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி கன்றுக்குட்டிக்கு வந்து பால் விடும்போது அளவாக தாங்க விடணும், கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். நிறைய விட்டோம்னா கன்றுக்குட்டி வந்து கழிய ஆரம்பிக்கும். அந்த கழிச்சல் ஆரம்பித்தாலே கன்றுக்குட்டிங்களோட ஆரோக்கியம் பாதிக்கப்படும். கன்றுக்குட்டியை மட்டும் இல்லைங்க, மாட்டையும் ரொம்ப கவனமாகவே நம்ம பார்த்துக்கணும். மாட்டுக்கு மடிவீக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் பால் வரத்து வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அதனால் மடிவீக்கம் வராமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி புண்ணு ஈ மொய்க்காமல் இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம தாங்க பார்க்கணும். அதாவது டெலிவரி ஆனதுமே நம்ம வந்து சீக்கிரமாகவே சுடுதண்ணியில் நல்லாவே கழுவி விட்டு மஞ்சள் தேய்ச்சி விட்டுட்டோம்னா ஈ மொய்க்காது, புண்ணு வந்து அதிகமாகாது. அதுக்கப்புறம் தீவனத்துலேயும் தண்ணியிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுடுதண்ணி 2-3 நாளைக்கு வைக்கிறது, காய்ந்த தீவனமாக கொடுக்கறது. அதே மாதிரி கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு சுடுதண்ணி கொடுத்தோன்னா நஞ்சு சீக்கிரமாக போட்டுரும். அந்த நஞ்சை வந்து மாட்டை வந்து மறுபடியும் சாப்பிடாத மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா நஞ்சை வந்து மறுபடியும் சாப்பிட்டுச்சுன்னா அதனாலேயும் பால் வரவு வந்து நமக்கு கம்மியாயிரும். இங்கே பாருங்கள், நஞ்சு கீழே போட்டுருச்சு, நஞ்சு தாங்க எடுக்கிறாங்க. ஆடு மாடு வளர்ப்புங்கிறது சுலபமான ஈஸியான வேலை இல்லைங்க, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அந்த கஷ்டம் தெரியாமல் இருக்கணும்னா நம்ம விருப்பத்தோடு செய்யணும். அப்போ தாங்க நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே நேரம் விருப்பத்தோடு வந்து வேலையும் செய்ய முடியும்.
இங்கே பார்த்தீங்களா, அடுத்த நாளே எவ்வளோ அழகாக துள்ளி குதிச்சு ஓடிட்டுருக்குன்னு. 2-3 நாளைக்கு கண்டிப்பாக கண்ட்ரோலே பண்ண முடியாது. அப்புறம் நம்ம கட்டி வச்சிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.